Shapwear அப்படின்னா நம்மளுடைய பாடி ஸ்ட்ரக்சர் லுக்கை ஷேப்பாக காட்டுறதுக்காக நம்ம யூஸ் பண்ணக்கூடிய ஒரு இன்னர் வேர் தான் ஷேப் வேர் அப்படிங்கிற ஒரு இன்னர் வேர். இந்த ஷேப் வேரை நம்ம லேடிஸ் வந்து இப்போ இன்னைக்கு இருக்க இந்த காலகட்டத்தில் நம்ம லுக்கை நம்ம அழகா காட்டிக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த ஷேப் வேரை அதிக நேரம் யூஸ் பண்றதா ஒரு பார்லர்ல எடுத்த சர்வே சொல்லுது. இந்த ஷேப் வேர் நம்ம அதிக நேரம் யூஸ் பண்றதுனால நமக்கு என்ன பிரச்சனை ஏற்படுது அப்படின்னா, இது வரைக்கும் நம்ம வந்து இந்த ஷேப் வேரை டைட்டாக யூஸ் பண்றோம். கீழே இருந்து டைட்டாக யூஸ் பண்றதால இங்க வந்து நமக்கு மெயினா லங்ஸ் இருக்கு. இந்த லங்ஸ் அப்படிங்கிற இந்த ஆர்கன் வந்து நமக்கு சுருங்கி விரியக்கூடிய தன்மையுடையதான் இந்த லங்ஸ் அப்படிங்கிற ஒரு ஆர்கனோட வேலை. அப்போ அந்த பிரீத்திங் விஷயம் நமக்கு வந்து முக்கியமா சுவாசம் வந்து நமக்கு தடைப்படுறதுனால சுவாச தடைப்பட்டு மூச்சு எடுக்கிறதுக்கு ரொம்ப சிரமமா ஆகுது இந்த ஷேப் வேர் யூஸ் பண்றதால. அதுக்கப்புறமா லங்ஸோட அந்த சுருங்கி விரியிற அந்த தன்மை வந்து குறைஞ்சிறதா சொல்றாங்க. இந்த சுவாசம் நமக்கு தடைப்படுறதுனால நம்மளுடைய அந்த பாடிக்கு போகக்கூடிய கிடைக்கக்கூடிய ஆக்சிஜன் லெவல் வந்து ரொம்ப குறைஞ்சு கிடைக்கிறதுனால நம்ம பாடியில இருக்க எல்லா ஆர்கன்ஸும் டேமேஜ் ஆகிறதுக்கு இதுல நிறைய வாய்ப்பு இருக்கு. அதனால நீங்க வந்து இப்ப நமக்கு பிடிச்சவங்களுக்காக, நம்மளோட பாய் ஃப்ரெண்டா இருக்கலாம், ஹஸ்பண்டா இருக்கலாம், நமக்கு பிடிச்சவங்களா இருக்கலாம், நம்ம ஒரு ஃபங்க்ஷனுக்கு போறதுக்காக நம்மளோட பாடி ஸ்ட்ரக்சர் லுக்கை அழகா காட்டுறதுக்காக தான் இந்த ஷேப் வேர் அப்படிங்கறத நம்ம யூஸ் பண்றோம். இவங்களுக்காக நம்ம வந்து இந்த ஷேப் வேரை நம்ம யூஸ் பண்ணக்கூடாதா அப்படின்னு கேட்டீங்கன்னா இல்லை. நீங்க வந்து எப்படி யூஸ் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதிகபட்சமா ஒரு 3 ஹவர்ஸ்க்குள்ள நீங்க அந்த ஷேப் வேரை ரிமூவ் பண்ற மாதிரி இருக்கணும். இல்லை திரும்பவும் நம்ம அதை கண்டினியூ பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா இந்த ஷேப் வேர் நம்ம வந்து கொஞ்ச நேரம் ரிமூவ் பண்ணிட்டு, இப்போ அதனால நம்ம இந்த ரிமூவ் பண்றதுக்கு சான்ஸ் குறைவா இருக்கனால யூரின் கூட நம்ம வந்து அடைச்சி வைக்க வேண்டிய ஒரு சுச்சுவேஷன் வருது. யூரின் நம்ம அடைச்சி வைக்கிறதால நமக்கு வந்து கிட்னி ப்ராப்ளம் வரும். இன்னும் நிறைய அந்த யூரின் ரொம்ப நேரமா அடைஞ்சு இருக்கிறதுனால பிளட்ல வந்து அந்த யூரினோட வேஸ்டேஜோட இது வந்து மிக்ஸ் ஆகி நமக்கு நிறைய ப்ராப்ளம்ஸ் வந்து கிட்னி ப்ராப்ளம்ஸ், அப்புறம் யூரினரி இன்ஃபெக்ஷன், அந்த ப்ரைவேட்ல நமக்கு வந்து இச்சிங், இந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ். அப்புறம் டைட் வேற ரொம்ப நேரம் இருக்கிறதால டைட்டா இருக்கிற இந்த ஏரியாங்களை நமக்கு வந்து இச்சிங், பிளட் சர்க்குலேஷன் வந்து தடைப்படுறதுனால கால் மறுத்து போகிறது, கால் வலி, தலைவலி, இந்த மாதிரி நிறைய ப்ராப்ளம்ஸ் இந்த ஷேப்வேர்னால நிறைய லேடிஸ் வந்து அனுபவிச்சுட்டு தான் இருக்காங்க. அதனால நம்ம வந்து இந்த ஷேப் வேரை யூஸ் பண்ணுங்க.
அதிகமாக ஒரு 3 ஹவர்ஸ் யூஸ் பண்ணுற மாதிரி பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறமா இல்லை கண்டினியூ பண்ணணும் அப்படின்னு இருந்தால் கொஞ்ச நேரம் ரிமூவ் பண்ணிட்டு கொஞ்சம் காத்தோட்டமாக இருந்து லைட்டாக ஒரு கோகனட் ஆயிலோ அந்த மாதிரி ஏதாவது ஒரு ஆயில், ஒரு மாய்ஸ்சர் லோஷன் இந்த மாதிரி எதுனா ஒன்று எடுத்து லைட்டாக அப்ளை பண்ணி கொஞ்சமாக மசாஜ் பண்ணி கொஞ்ச நேரம் காத்தோட்டமாக இருக்கிற மாதிரி இருந்துட்டு அது வைப் பண்ணி எடுத்துட்டு கூட நீங்கள் மறுபடியும் அந்த ஷேப் வேரை யூஸ் பண்ணிக்கலாம். தூங்கும் போதும் எக்ஸசைஸ் பண்ணும் போதும் கண்டிப்பாக நீங்கள் இந்த ஷேப்வேர் யூஸ் பண்ணக்கூடாது. ஷேப்வேர் நம்ம இப்போ ஒரு ஷாப்பில் போய் எப்படி எந்த மெஷர்மெண்ட்ல செலக்ட் பண்ணி வாங்குறது அப்படிங்கிறது தெரியாமல் நிறைய பேர் கன்ஃபியூஷனில் இருக்காங்க. இந்த ஷேப்வேர் நம்ம ஒன்ஸ் வாங்கிட்டோம் அப்படின்னா நமக்கு அது ஷூட் ஆகலை அப்படின்னா அதை ரிட்டர்ன் பண்ண மாட்டாங்க, எடுத்துக்கவும் மாட்டாங்க, நமக்கு ட்ரையல் பார்க்கறதுக்கு அலோவ் பண்ணவும் மாட்டாங்க. அதனால இந்த ஷேப்வேர் நம்ம எப்படி மெஷர் பண்ணணும்னா நம்மளுடைய பாடி வெஸ்ட்டு அப்புறம் பெல்லி நம்ம வந்து கரெக்டாக எந்த மெஷர்மெண்ட்ல இருக்குது அப்படிங்கிறத நம்ம வீட்டில் ஒரு டேப் வச்சுக்கிட்டு அதை நம்ம மெஷர் பண்ணிட்டு நம்மளுக்கு இருக்கிற ஒரு மெஷர்மெண்ட்டும் நமக்கு இன்னும் டைட்டாக வேணும்னா டைட்டாக ஒரு மெஷர்மெண்ட் நம்ம எடுத்துட்டு ரெண்டு மெஷர்மெண்ட்டையும் எடுத்துட்டு போயிட்டு அதில் வச்சு ஸ்ட்ரெச் பண்ணி பார்த்து அந்த டேப்பை வச்சு மெஷர் பண்ணி நீங்கள் வாங்கிக்கிட்டிங்கன்னா உங்களோட பாடி ஷேப்க்கு ஏற்ற மாதிரி கரெக்டான ஒரு சைஸ் உங்களுக்கு கிடைச்சிரும். உங்கள் பாடி ஃபிட் அண்ட் ஸ்ட்ரக்சரும் ரொம்ப நீட்டாக அழகாக இருக்கும்.